புவிசார் குறியீடுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்துல தயாரிக்கிற பொருளுக்கு கொடுக்கிற ஒரு ஸ்பெஷல் அடையாளம் தான் அது. அந்த பொருளுடைய தரம், ஸ்பெஷல் தன்மை எல்லாம் அந்த இடத்துடைய தொடர்புடையதா இருக்கும். காஞ்சிபுரம் பட்டு, திண்டுக்கல் பூட்டெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல? அங்க நெய்யப்படுற சேலைக்கும் அந்த ஊர்ல இருக்கிற பூட்டுக்கும் ஒரு அடையாளம் இருக்கு. அது அந்த ஊரை பெருமைப்படுத்துது. இதனால என்ன லாபம்னா அந்த பொருளை தயாரிக்கிறவங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். அதெல்லாம் விட முக்கியமானது போலி பொருட்கள் இருந்து தப்பிக்கலாம். இதனால நம்ம பாரம்பரியம், கலாச்சாரம் எல்லாம் பாதுகாக்கப்படும். இன்னும் சுருக்கமா சொல்லணும்னா ஒரு ஊருக்கு ஒரு ஸ்பெஷல் அடையாளம் தான் இந்த புவிசார் குறியீடு. அப்படி நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு சில ஊருக்கு மட்டுமே இருக்கிற ஸ்பெஷலான பொருட்களை பத்தியும் அதுக்கு இருக்கிற புவிசார் குறியீடு தான் இப்ப தெரிஞ்சுக்க போறீங்க. இப்ப சொல்ற ஊர் பேரும் அங்க கிடைக்கிற பொருளும் போலியானது கிடையாது. அது அந்த ஊருக்கான பெருமை. சேலம் சுங்கடி, காஞ்சி பட்டு, பவானி ஜமக்காலம், மதுரை சுங்கடி சேலை, கோயம்புத்தூர் ஈரமாவு அரவப்பொறி, ஆரணி பட்டு, நாச்சியார் கோவில் விளக்கு, சுவாமிமலை வெண்கல சிலை, தஞ்சாவூர் ஓவியம், தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை, கோவை கோரா காட்டன் புடவை, சேலம் வெண்பட்டு, கிழக்கிந்திய தோல் தொழிற்சாலை, விருப்பாச்சி வாழை, சிறுமலை மலவாழைப்பழம், மதுரை மல்லி, ஈரோடு மஞ்சள், தஞ்சாவூர் வீணை, செட்டிநாடு கொட்டா, பத்தமடை பாயி, ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா, மகாபலிபுரம் கற்சிற்பம், நாகர்கோவில் கோவில் நகை, பழனி பஞ்சாமிர்தம், தோடா எம்ப்ராய்டரி, கோவில்பட்டி கடலை மிட்டாய், கண்டாங்கி புடவை, திண்டுக்கல் பூட்டு, கொடைக்கானல் மலைப்பூண்டு, திருபுவனம் பட்டு, அரும்பாவூர் மரவேலைப்பாடு, கருப்பூர் கலம்காரி ஓவியங்கள், கள்ளக்குறிச்சி மரச்சிற்பங்கள், கன்னியாகுமரி கிராம்பு, நரசிங்கம்பேட்டை நாதஸ்வரம், மலபார் மிளகு, தஞ்சாவூர் நெட்டி வேலைப்பாடு, ராமநாதபுரம் குண்டு மிளகா, வேலூர் முள்ளு கத்திரிக்காய், தோவால மாணிக்கமாலை, கும்பகோணம் வெத்தலை, அப்புறம் சமீபமா பண்ருட்டி பலாப்பழம், பண்ருட்டி முந்திரி, புளியங்குடி எலுமிச்சை, விருதுநகர் சம்பாவத்தல், ராமநாதபுரம் சித்திரக்கார அரிசி, செட்டிக்குளம் சின்ன வெங்காயம். இந்த ஊருக்கெல்லாம் போனீங்கன்னா இப்ப நான் சொன்ன பொருட்கள் எல்லாம் அந்த ஊருக்குனே ஸ்பெஷலா இருக்கிற பொருட்கள். கண்டிப்பா அங்க போனா அந்த பொருட்களை வாங்குங்க. இதுல உங்க ஃபேவரட் எதுன்றதை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.